தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கீழே ஹைப்புங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை லைக் பண்ண உடனே அதையும் தொட்டு எங்கள் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ எல்லாருக்கும் வந்து ரீச் ஆகும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தமிழ் மாட்டுக்கும் வீட்டுக்கு வரலான்னு முடிவு பண்ணுறாங்க. தமிழரசி எல்லா சொத்தையும் என் பேரில் வந்து எழுதி வச்சுட்டாங்க, இதை நான் எங்கே போய் சொல்கிறதுனே தெரியலையே, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே கணேசன் வந்து கடுப்பாயிட்டாங்க. இத்தனை நாளாக வந்து ஜெகதாம்பாள் நமக்கு தான் எல்லாம் கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா கடைசியில் எதையுமே நமக்கு கொடுக்காம விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது, மாப்பிள்ளை எனக்கு தான் வந்து பொறுப்பு இல்லாத பையன் அப்படி இப்படின்னு ஜெகதாம்பாள் முன்னாடி ஒரு இமேஜ் க்ரியேட்டாக இருந்துச்சு. ஆனால் உன் பேரில் கூட உன் பாட்டி எதையுமே எழுதி வைக்காமல் போயிட்டாங்க. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக போச்சு. எதுக்காக ஜனா என்னை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தினான்னு எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லை. என் பாட்டிக்காக தானே நான் ஊர்லேருந்தே வந்தேன். அப்படி இருக்கும்போது இது அவங்க தனிப்பட்ட முறையில் சம்பாரித்த சொத்து, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்குன்னு என்ன இப்படியெல்லாம் எல்லாரும் முன்னாடி வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம இருக்கிறதுலாம் ரொம்ப தப்புங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே தெரியலையே மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷன்லேருந்து எல்லாரும் வேக வேகமாக போகிறப்ப உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், நேத்தி வந்திருக்கா இந்த பொண்ணை நம்ம கம்பெனியில் சேர்ந்து ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே என்னோடய வாரிசுங்கிற மாதிரி சொல்கிறேன்னு உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கா? இது எல்லாத்துக்கும் எனக்கு தமிழை முன்கூட்டியே வந்து தெரியும் தான். அது மட்டும் இல்லாமல் அவள் என் நம்பிக்கையை வந்து சம்பாதிச்சிருக்காங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிடுறாங்க. வீட்டுக்குள்ளே எல்லோரும் வந்து கோவமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அச்சச்சோ நம்ம ஜெகதாம்பாள் மாட்டுக்கும் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்னத்தை சொல்லுவேன்னு தெரியலையே. ஆல்ரெடி இவங்க வீட்டுக்கு நான் வரதே வந்து சுத்தமாக வந்து பிடிக்காமல் இருக்குது. இப்போ இப்படி பேசினா சரி வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து அவங்க கோவத்தெல்லாம் தணிக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே வராங்க. உடனே வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து திட்டுறாங்க தமிழரசியை. அவள் இத்தனை நாளாக வந்து நம்ம குடும்பத்தை நம்ப வச்சு ஏமாத்துட்டா, அது எப்படி மாப்பிள்ளை பத்து நாள் கூட நம்ம கம்பெனிக்கு வரல, அவங்க மேலே எப்படி ஒட்டுமொத்த நம்பிக்கையும் வச்சு சொத்து எழுதி வச்சாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல குடும்பமே தமிழை பார்த்தோன்னா கடுப்பாயிட்டாங்க. ஏய் நீ என்னடி நினச்சிட்டு இருக்க, நீ எதுக்கடி இங்கே வர, வேணாம், அப்புறம் இந்த வீட்டையும் உனக்கு சொந்தம்பாங்க, இதெல்லாம் தேவையா, உனக்கு நல்ல கம்பெனியில் நல்ல ச கை நிறையா வந்து சேலரி வந்து வாங்குற அளவுக்கு உனக்கு நான் வேலை வாங்கி தரேன், இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, நீங்கள் என் மேலே கோவமாக இருக்கீங்கன்னு தெரியுது, நான் இங்கேருந்து போக முடியாது. என்னது ஒரு பெரிய மனுஷன் சொல்லிகிட்டு இருக்காரு, அதான் உனக்கு தான் வேறு கம்பெனியில் கை நிறையா வந்து ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ வந்து சம்பளத்தில் வேலை வாங்கி தரேங்கிறாருல, அப்புறம் என்ன நீ மாட்டுக்கு இங்கேருந்து போக சொன்னால் போக வேண்டியதானே அப்படின்னு கணேசனோட மனைவி வந்து அப்படியே கையை பிடிச்சிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போகலான்னு பார்க்குறப்ப, இந்த குடும்பத்தில் நான் தோற்று போயிருக்கேம்மா, நான் பிஸ்னஸில் எந்த அளவுக்கு சாதிச்சனோ என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே பொறுப்பு இல்லாதவங்க, நான் ஒரு முடிவெடுத்தேன்னா எனக்காக நீ எப்போதும் வந்து நிற்கணும், நான் எந்த காரணத்துக்காகவும் நான் இப்படியெல்லாம் செய்யவே மாட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் மேல் நம்பிக்கை இருக்குல்ல, உங்கள் நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது என்னோடய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஜெகதாம்பாளுக்கு நம்ம கொடுத்த வாக்குறுதின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல கையை வந்து உதறாங்க. நான் எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும், என் வீட்டில் தான் நீங்கள் எல்லோரும் இருக்கீங்க, சபாஸ் சூப்பர், இந்த வீட்டுக்கு உனக்கு சம்மந்தமே இல்லை, எங்கள் ஜெகதாம்பாளை ஏமாற்றி நீ வாங்கலான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொன்னோன்னே ஜெகதாம்பாளே வராங்க. என்ன சொல்கிறீங்க? யார் யாரை ஏமாத்துறது? இந்த ஜெகதாம்பாளை யாராலையும் ஏமாற்ற முடியாது. நான் யாருக்கு என்ன கொடுக்கணும்னு அது என்னோட தனிப்பட்ட முடிவு. என் சொத்தை இவ தான் கரெக்டான முறையில் பாதுகாக்க போகிறா, முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் யார் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, யார்? சாதாரண ஒரு வேலையில் வந்து சேர்ந்தவ, ஆனால் நம்ம கம்பெனிக்கே இவ தான் ராணினா எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கணேசன் வந்து நேரடியாக வந்து மோதுறாங்க அந்த இடத்துல. நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு அந்த திறமை இருக்கா? சொத்தை பாதுகாக்கணும், இல்லாட்டி நீங்கள் என்ன பண்ணுவீங்க உங்ககிட்ட கொடுத்தா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சரி ஜனா, இவங்க எல்லாருக்கும் நீ பேசுறதுக்கு ஒரு பதில் வச்சுருக்க, ஆனால் என்ன எதுக்கு ஃபங்க்ஷனில் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தின? நான் மாட்டுக்கும் உன் சொத்தை கேட்டேனா? இல்லவே இல்லையே. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ மாட்டுக்கும் எழுதி தரேன்னு சொன்ன, நான் உன்கிட்ட எதுவுமே கேட்காதப்ப நீ ஏன் முன்னாடி வந்து என்னை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்திட்ட? டேய், என்னை பற்றி என்னடா உனக்கு தெரியும்? நான் உனக்கு அன்பா பாசமாக வந்து ஊட்டி விடுற பாட்டியாக தானே உனக்கு தெரியும். இந்த ஜெகதாம்பாள் கண்ணாடி போலடா, மற்றவங்க என்ன முகத்தை என்கிட்ட காட்டுறாங்களோ அதை விட பத்து மடங்கு நான் அதிகமாக காட்டுறேன். நீ அன்பு காட்டணுன்னா நீ அன்பு சம்பாதிக்கலாம், ஆனால் என்னை ஏமாற்றணும், இந்த ஜெகதாம்பாள் ஒரு முட்டாள் நினச்சேன்னா முட்டாளாகி நின்னது நீ தாண்டா, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு நம்ம சிபி வந்து சொன்னோன்னே, புரியலையா உனக்கு? புரியலை, நீ என்னை ஏமாற்ற தானே அங்கேருந்து இங்கே வந்த, எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போச்சுடா. என் பேரன் எனக்கு இத்தனை நாளாக ஓடிக்கிட்டு இருக்கிற எனக்கு ரெஸ்ட் கொடுத்துருவான், என் சுமையெல்லாம் தாங்க அவன் வந்திருக்கான். இனிமேட்டு என் பேரங்கிட்ட எல்லாத்தையும் வந்து பொறுப்பெல்லாம் வந்து ஒப்படைச்சிட்டா அவன் பார்த்துப்பான், நான் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான் என்னோட கடமை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நின்னா நீ என்னையே ஏமாற்றணும்னு பார்த்துருக்க. மற்றவங்க தான் சொத்துக்காக இருக்காங்கன்னு பார்த்தா நீ நம்ம குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்க தள்ளி இருக்கன்னு நான் இத்தனை நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நீயும் பொறுப்பு இல்லாதவன் தானே நான் வந்து யோசிச்சு அப்போ தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, நீ கம்பெனியில் வந்து சில பல முடிவெல்லாம் எடுத்தல்ல, அப்போயே எனக்கு தெரிஞ்சு போச்சு நீ எதுக்குமே லாய்க்கு இல்லைன்னு, கணேசனுக்கும் உனக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ மாப்பிள்ளையும் நம்மளை போல தான் பார்த்துட்டு இருக்காங்களா, அப்புறம் எப்படி தருவாங்க, அப்புறம் எதுக்காக தமிழரசிக்கு மட்டும் தந்தாங்க, அதுதானே வந்து விடையாகவே இருக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கணேசன் வந்து யோசிக்கிறாங்க. சரிம்மா, நீங்கள் எங்களுக்கு எதோ சொன்னீங்க, எல்லாம் ஒத்துக்கிறேன், ஆனால் உங்கள் பேரனுக்கும் இது மாதிரி நீங்கள் செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னடா உன்னை போல தானடா இவனும் இருக்கான், அதனால் என்னை ஏமாத்துன்னு நினச்சா நான் இப்படி தான்டா செய்வேன். இனிமேட்டு நீங்கள் எல்லாரும் இந்த தமிழரசு சொல் பேச்சை மட்டும்தான் கேட்கணும்.